என் செல்ல குழந்தையே, உனக்கான கடைசி கட்டம் இது. சட்டென உன் தாயானவள் என்னுடைய நெற்றி பொட்டினை நீ தொடுகின்ற பட்சத்தில் நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஓர் அதிசயத்தை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். வெள்ளிக்கிழமையின் விடியல் என்பது ஒன்றும் சாதாரணமான நேரம் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கான எல்லாவற்றையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் காலம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக உனக்கானவற்றையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இன்று இந்த வராகி நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்கிறேனோ அதையெல்லாமுமே நீ சரியாக உணரக்கூடிய காலம். எல்லா தருணத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு எல்லா தருணங்களையும் நானே உன் கைகளில் செதுக்கிக் கொண்டிருக்கின்ற நேரம். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்கள் உனக்கு நடக்கக்கூடிய காலம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை சூழ்நிலைகளிலும் உனக்கான மன நிம்மதி கிடைக்கக்கூடிய காலம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தவிர்த்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். வெள்ளிக்கிழமையின் விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிரந்தரமாக கொடுக்கப் போகின்றது. எந்த இடத்திலும் நாம் எதையுமே தவிர்த்து கலங்கி நிற்பதை விட நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையுமே நாம் தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இத்தனைக்குமான சந்தோஷமும் இத்தனைக்குமான மாறுதல்களும் மேலும் மேலும் உன்னை வந்து தேடும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் மாறும் காலம் அல்லவா? இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக நிற்கக்கூடிய நேரம் அல்லவா? அத்தனையிலும் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிரந்தரமாக உனக்கு கொடுக்கக்கூடிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. யாரும் எதையும் சொல்லிவிட்டு தான் போகட்டுமே, யாரும் எந்த விஷயத்தையும் நடத்திவிட்டு தான் போகட்டுமே, இது உனக்கான நேரம், உனக்கான வாழ்க்கை எனும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை எந்த இடத்திலும் தவிர்த்து நீ கலங்கக்கூடாது. சூழ்நிலைகள் எதுவானாலும் சரி, உனக்கு நான் தரக்கூடிய எல்லா நிலைகளிலும் உன்னை நிச்சயமாக நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதுதான் உண்மை. உனக்கு எந்த இடத்திலும் துன்பங்களை கொடுக்காமல் நல்லபடியாக மகிழ்ச்சி படுத்துவேன் என்பதுதான் உண்மை. அதனால் இனி என் பிள்ளை நீ எந்த தருணத்திலும் நீ உன் வாழ்க்கையை எண்ணி பதறாதே.
உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் சந்தோஷமாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்வாய். என் தெய்வம் இந்த வராகி என்று நீ நம்புகிறாயல்லவா? என்னை காக்கின்ற தெய்வம் என் தாய் என்பதனை நீ புரிகிறாயல்லவா? அது போதும். நீ புரிந்து கொள்ளும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வேண்டியது நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவேறப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரமும் இந்த சூழ்நிலைகளும் இனி என்னவாகும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ எப்பொழுதுமே தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் ஒருபுறம், இது உனக்கான நேரம், இது உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் நான் இருக்கக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு எல்லாவற்றையும் உணர்த்தும் காலம் அல்லவா? உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை தருகின்ற நேரம் அல்லவா? இந்த வராகி உனக்காகத்தானே உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டு விடாமல் உனக்கான தருணங்களை எல்லாம் உருவாக்கி உன் வசமாக்கி நான் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான உச்சகட்ட நேரங்களை எல்லாம் இது உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அவை அத்தனையிலுமே நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவை அத்தனையிலும் உனக்காக நான் உன் முன்னால் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ இடர்களை களைந்து, எத்தனையோ சோதனைகளை களைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ மன உறுதியோடு பெற்று எல்லாவற்றையும் சரிவர நீ எடுத்துச் சொல்லும் இந்த வேளை இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மனநிறைவு என்பது தெளிவாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ உணரும் போது இந்த தாய் அந்த இடத்தில் நிற்பது நிச்சயமாக உனக்கு தெளிவிற்கு வரும். இந்த வராகி உன்னோடு பயணிப்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எதுவென்றாலுமே நாம் நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் விரும்பியதையெல்லாம் மனத்தெளிவோடு நாம் எப்பொழுதும் எந்த இடத்திலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நொடி முதல், இந்த நேரம் முதல் இனி இந்த வாழ்க்கை என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் வெற்றி உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். அடுத்தடுத்த நேரங்களில் உனக்கு மகிழ்ச்சி உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். எதுவானாலுமே நாம் இருக்கும் இந்த தருணங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகிக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எப்பொழுது எதை கொடுக்க வேண்டும். இந்த வராகி எனக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பொழுது எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று. நடந்து முடிந்தது என்றும் ஏதுவென்றும் இனிமேல் பதறாதே. உனக்கு நடப்பதை நான் நல்லதாக எடுத்து தருவேன். எந்த இடத்திலும் உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் அக்கறைக்கு ஆளாக்குவேன். இதுவரையிலும் நீ தொலைத்ததற்கு எல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பேன். என்னவானது என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல், ஏதுவானது என்று சொல்லி என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்காமல், நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ தெளிவுபட உணர்ந்து விட்டால் அது போதும். இனி உன்னோடு நான் உனக்கான நேரத்தை வகுத்து கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனிமேலும் எந்த தருணத்தையும் என் பிள்ளை தொலைத்து நீ வருந்தாதே. உன்னோடு நான் எப்பொழுதுமே உனக்காக வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? உன்னை எந்த நொடியிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை நான் இருந்து எப்பொழுதும் காப்பாற்ற துணிகின்ற பொழுது இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே. எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் எப்பேற்பட்ட நிலைகளானாலும் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக அது வெளிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிட. என் குழந்தையே, உன் அம்மா நான் உன்னோடு உனக்காக எப்பொழுதும் பயணிக்கின்ற இந்த தருணம் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை நிச்சயமாக கொடுக்கட்டும். இந்த வாழ்க்கையின் தருணத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். எதுவென்றாலும் சரி, நான் உன்னோடு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ பொறுமையாக பெற்றுக்கொள்ள துணிவில் நிற்க வேண்டும். உன்னுடைய பொறுமை ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். நீ பொறுத்திருந்து வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய பொறுமைக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் என்பது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னோடு உடனிருக்கும் இந்த காலங்கள் என்பதனை உணர்ந்து இனி எல்லாவற்றையும் நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும். எல்லாவற்றையும் நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு இழந்தது எல்லாமும் மீண்டும் கிடைக்கிறதோ இல்லையோ, இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழக்க மாட்டாய். இனி எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நீ தொலைக்க மாட்டாய். உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களையும் உன் கண்களுக்குள் கொண்டு வந்து நிறுத்தும். யார் என்ன சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் இனி என்னாலும் இந்த வராகியினுடைய அன்பிற்கு உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நிலையான ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை நான் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நிலையான ஒரு சந்தோஷத்தை தேடி நான் உன்னை நிம்மதியாக வரவழைத்து கொண்டிருக்கின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள்ளிருந்து நீ உன்னை நல்ல மாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் என் பிள்ளை, இனிமேலும் இந்த தருணங்களை எல்லாம் நீ ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. இந்த நேரங்களை எல்லாம் ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றும் எதற்கென்றும் எதையுமே நினைத்து இனிமேல் நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் யோசிக்கக்கூடிய விஷயங்களை நம்பிக்கையோடு யோசிக்க பழகு. நல்ல மனநிலையோடு தெரிந்து கொள்ள பழகு. எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு என்பதனை நீ உணர்ந்து வாழ பழகு. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளிலும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எதை எதையோ நினைத்து நாம் ஏங்கி தவித்த காலங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் காலம். வராகி, நான் உன்னை எப்பொழுதும் தொடர்ந்து உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான ஆச்சரியங்களை சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? உனக்கான மகிழ்ச்சியை இனிமேல் என் பிள்ளை நீ என்னிடத்தில் பகிர்ந்து கொள். உன்னுடைய கஷ்டங்களையும் நீ என்னிடத்திலேயே பகிர்ந்து கொள். உன்னுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி என்று எல்லாவற்றையுமே நீ என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள நீ துணியும் பொழுதுதான் உன்னை ஏறு யாராலும் அவ்வளவு எளிதில் எடை போட்டு விட முடியாது.
இந்த மனிதர்களிடத்தில் இதையெல்லாம் நீ சொல்ல நினைத்தாயானால் இவர்கள் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் நினைப்பார்கள். சந்தோஷத்தில் நீ இருந்தால் உன்னை வேதனைப்படுத்தவும், நீ கவலையில் இருந்தால் உன்னை மேலும் காயப்படுத்தவும் அவர்கள் நிச்சயமாக முன்னே வந்து நிற்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நேரங்கள் அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த தெய்வம் எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை காக்கும் என்பதனை புரிந்து கொள். யார் உன்னை கைவிட்டாலும் நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை கைவிடாது. யார் உன்னை விட்டு விலகினாலும் நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை விட்டு விலகாது. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி, நீ விரும்பிய சந்தோஷங்களை விரும்பியபடி உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை எடுத்துச் சொல்லும் காலங்கள் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தவிர்த்து அம்மா சொன்னது போல நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களையும் மனதார நினைத்துக்கொள். அதிலும் குறிப்பாக பெண் தெய்வங்கள் வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்திற்குள் வரக்கூடிய நேரம், நீ சந்தோஷத்தை என்னவென்று காண வேண்டிய நேரம், உனக்காக உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் இந்த காலம். இனி எல்லா ஆச்சரியங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா உன்னோடு தான் இருப்பேன், எப்பொழுதும் உன்னோடு தான் நான் பயணிப்பேன். எந்த தருணத்திலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை நொறுங்க நான் செய்ய மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் நீ இருந்து உன் வெற்றிக்கு முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உனக்கு நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. யார் எதை எதையும் நடத்தி உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதையெல்லாம் விடுத்து இனி உனக்காக நான் இருக்கும் நேரங்கள் உன் வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் இருக்கிறது என்பதனை நம்புகிறாயா? நாளைய வெள்ளிக்கிழமை விடியலில் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிவிட நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயா? அது போதும். இனி எதற்கும் கலங்காதே, எந்த இடத்திலும் அஞ்சாதே, பதறாமல் இரு. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய்.
மனம் பதற்றமடையாமல் இருந்தாலே இந்த வாழ்க்கை எல்லா நன்மைகளையும் நமக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் உனக்காக நான் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.